எப்போ ஜியோ, ஏர்டெல், வி எல்லாமே பிரைஸ் ரேஞ்ச் ஹைக் பண்ணாங்களோ அப்பத்துலேருந்து மோஸ்ட் ஆஃப் எல்லாரும் பிஎஸ்என்எல் பக்கம் தான் போயிட்டு இருக்கோம். இதனால மற்ற நெட்ஒர்க்குங்களாம் அவங்களுடைய கஸ்டமர்ஸை தக்க வைக்கிறது நிறைய ஆஃபர்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக ஜியோ ஒரு புதுசாக ரீசார்ஜ் பிளான்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பிளான்ல என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்கு, பிரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீடைலும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இல்ல மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குறைந்தபட்ச ரீசார்ஜ் அதாவது 350 ரூபாய்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நம்மளால ஜியோல அன்லிமிடெட் ட்ரூலி யூஸ் பண்ணிக்க முடியும், 5G free. ஆனால் இப்போ 198 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் போதும், உங்களால் ட்ரூலி அன்லிமிடெட் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூ பிளானை கொண்டு வந்திருக்காங்க. மேலும் இதில் என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்குன்னா அன்லிமிடெட் வாய்ஸ் கால் கொடுக்குறாங்க. டேட்டா அப்படிங்கிறத 2 GB per டேக்கு கொடுத்துருக்காங்க. 100 SMS கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து நமக்கு 14 நாட்கள் வேலிடிட்டியோட வந்திருக்கு. ஒரு 200 ரூபாய்க்குள்ள நீங்க ட்ரூலி 5G unlimited use பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு பிளானை சூஸ் பண்ணிக்கோங்க. பட் இதுக்கு முன்னே நம்ம 350 இருந்தது. பட் இப்போ பிரைஸ் ரேஞ்சை கம்மி பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இப்போ பர் மந்த்துக்கு நமக்கு 400 ரூபாய் ரீசார்ஜ் பண்ற மாதிரி இருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு பிளான் பிரைஸ் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா பிஎஸ்என்எல் பக்கம் நிறைய கஸ்டமர் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பிளான் ஜியோ இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க. மேலும் வேற என்ன மாதிரி டேட்டா பத்தி வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.